ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
நல்ல மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தமிழகம் வருவதை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். பாரத பிரதமர் பீகார் தேர்தல் முடிஞ்சு இன்னும் அங்க முதலமைச்சர் பதவி ஏற்பதற்கு முன்னாலேயே தமிழகத்திற்கு வர வேண்டும் என்றும் தமிழக விவசாயிகளின் மீது அக்கறை கொண்டு இங்கே வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கான ஊக்கத்தொகையை அறிவிக்கிறார். ஆனால் இதில் மிக மிக கண்டிக்கத்தக்கது என்ன என்றால், வந்தாரை வரவேற்பதுதான் தமிழ் கலாச்சாரம். பிரதமர் நம் தமிழகத்திற்கு வருகிறார், நம் கோவைக்கு வருகிறார். ஆனால் முதலமைச்சர் கடிதம் எழுதி கொண்டிருக்கிறார். நம்ம ஊருக்கு வரும்பொழுது கடிதம் எழுதுவது சரியான்னு நான் தமிழக மக்களிடமே ஒரு கேள்வியை கேட்கிறேன். பிரதமர் வராரு, வரும்பொழுது உங்களுக்கு என்னென்ன கோரிக்கை இருக்குதோ நேரா சொல்ல வேண்டியது தானே. அப்போ வரவேற்பது உங்க ஈகோ பிரச்சனை இல்லை. ஈகோ பிரச்சனை வந்து தமிழக மக்கள் மீது நீங்கள் திணிக்கிறீர்கள். தமிழக மக்களின் கோரிக்கையை பிரதமரிடம் வரவேற்பது மட்டுமல்லாமல் நேரடியாக சொல்லுகின்ற ஒரு வாய்ப்பு வரும் பொழுது அதை தமிழக முதலமைச்சர் நிராகரிக்கிறார். ஆக தமிழக மக்களின் நலனை அவர் நிராகரிக்கிறார் என்று நேரடியாக நான் குற்றம் சாட்டுகிறேன். பிரதமரை ஏன் சந்திக்க மறுக்கிறீங்க? நீங்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக இருப்பதை போல இந்த நாட்டின் பிரதம அமைச்சர் அவர். ஆக அந்த பதவியை மரியாதை செலுத்த உங்களுக்கு விருப்பம் இல்லையா? இல்லைன்னா நீங்க மக்களுக்கான பிரச்சனையே உங்களோட திமுக பிரச்சனையா பாக்குறீங்களா? இல்லை என்றால் ஆட்சியில் உள்ள பிரச்சனையை கட்சியா பாக்குறீங்களா? ஆக இது மிக மிக வேதனை அளிக்கக்கூடிய ஒன்று தமிழக மக்களுக்கு. அதனால இதை ஒப்புக்கொள்ள முடியாது. தமிழக முதலமைச்சர் முதலில் தமிழக கலாச்சாரத்தை பின்பற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னொன்று, ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாலேயே மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கோவைக்கு வருகிறார். அவரு கோவைக்கு வருவதற்கு முன்னாலேயே மெட்ரோ கோயில் கோவைக்கு வராது அப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை தூக்கி வீசி தவறான ஒரு அரசியலை இண்டி கூட்டணி செய்கிறது என்று எனது வன்மையான கண்டனத்தை நான் பதிவு செய்கிறேன். இங்க சென்னையில எண்பத்தேழு கோடிக்கு ஆஹ், திட்டமிடப்பட்ட மழைநீர் வடிகால் வாரியம் எதுவுமே செய்யல. இன்னைக்கு ஒரு படம் பார்த்திருப்பீங்க, போட்டை லாரியில கெட்டி ரெடியா வச்சாச்சு. ஆக நீங்க ஒழுங்கா மழைநீர் வடிகால நடை நடைமுறைப்படுத்தி இருந்தீங்கன்னா போட்டு எதுக்கு?
மாநகராட்சி போட்டு வேற இப்போ வந்து விலைக்கு வாங்கி வச்சிருக்காங்க. ஆக நம்ம மாநிலத்துல பக்கத்து தெரு மக்களுக்கு என்னென்ன உதவி வேணுமோ அதெல்லாம் செய்யாம இன்னைக்கு மெட்ரோ நிறுவனம் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள், திட்ட அறிக்கையில சில சந்தேகங்கள் இருக்கிறது என்று. ஆக மத்திய அரசு நல்லது செய்வதான் கேட்கிற யூபி அரசாங்கத்துல இருந்தீங்கல்ல, எவ்வளவு மெட்ரோ கொண்டு வந்தீங்க? எவ்வளவு இந்த இந்த விமான நிலையத்தை எவ்வளவு விமான நிலையத்தை விரிவுபடுத்தினீங்க? ஒண்ணும் செய்யல. அஞ்சு அமைச்சர்கள் இருந்து ஒண்ணுமே செய்யல. ஆனா மரியாதைக்குரிய பாரத பிரதமர் பத்து ஆண்டுகளுக்குள்ள பதினோரு லட்சம் கோடி தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா மறுபடியும் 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 பொய் பிரச்சாரம் செய்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு எதிராக ஜாக்டோஜியா போராடி கொண்டிருக்கிறார்கள், ஏற்கனவே செவிலியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த மருத்துவமனையில எந்த வசதியும் இல்லை அப்படின்னு இன்னைக்கு பத்திரிகையில வந்திருக்கு. ஆக தமிழகத்துல அவ்வளவு ஓட்டையை வைத்துக் கொண்டு ஓட்டு வாங்கி கொண்டு இன்னைக்கு எதற்கெடுத்தாலும் மத்திய அரசை குறை சொல்லு என்றால், இதுல வேற வெங்கடேசன் எம்பி வேற எதையுமே படிக்க மாட்டாரு, சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியது. அதனால இந்த குறை சொல்வதை தாயுள்ளத்தோடு தமிழகத்திற்கு வரும் பாரத பிரதமரை வர்றதுக்கு முன்னாலேயே பொய் பிரச்சாரங்களை வைத்து முறியடிக்க வேண்டாம், உங்களது பொய் பிரச்சாரம் முறியடிக்கப்படும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு இளைஞர்களும் பெண்களும் பாஜக கூட்டணி பக்கம் இருக்கிறார்கள். அதுதான் பீகாரில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது, வலியுறுத்தப்பட்டிருக்கிறது, நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடம், கோவை கோவையிலையும் மதுரையிலையும் மெட்ரோ வரல, மெட்ரோ திட்டங்கள் வரல.
இப்போ நாளைக்கு வந்து எஸ்ஐஆர்
இதை வந்து மத்திய அரசு வந்து புறக்கணிக்குது. குறிப்பா பாஜக தான் புறக்கணிக்குது. பாஜக ஆளக்கூடிய சிறிய நகரங்கள்ல கூட மெட்ரோ திட்டங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு.
இல்ல, அதுக்கு தான் நான் பதில் சொல்லிட்டேன். இது மாதிரி சும்மா பொய் பிரச்சாரம் செய்ய வேண்டாம். பாஜக அப்படி பார்த்தா மெட்ரோ ரயில் இன்னைக்கு ஒரு அறிவிப்பு வந்திருக்குது. ஆஹ் ராமேஸ்வரத்துல இருந்து சென்னைக்கு சிவகங்கை வழியா மெட்ரோ ரயில் வரும்னு அறிவிப்பு வந்திருக்குது. இந்தியாவிலேயே அதிக மெட்ரோ ரயில்
வந்தே பாரத்.
வந்தே பாரத். நம்ம அதிகமா மெட்ரோ ரயிலும் கூட, ஏன்னா மெட்ரோ ரயிலை பார்த்தீங்கன்னா மெட்ரோ ரயில் பெட்டிகள் காங்கிரஸ் ஆட்சி செய்த காலத்துல வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. இங்கே வந்து இன்னைக்கு நம்ம பெரம்பூர் ரயில் பெட்டி தொழிற்சாலை மெட்ரோ ரயிலுக்கான பெட்டிகளை தயார் செய்து வெளிநாடுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறது. தமிழகம் அந்த அளவிற்கு முன்னேறி கொண்டிருக்கிறது மத்திய அரசின் ஆட்சியினால. அதே மாதிரி வந்தே பாரத், இந்தியாவிலேயே அதிக வந்தே பாரத் ரயில் கொடுக்கப்பட்டிருக்கிறது தமிழ்நாட்டுக்கு. இன்னைக்கு ஒரு வந்தே பாரத் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சிவகங்கை ராமநாதபுரம் வழியா மதுரை வழியா வந்தே பாரத் வரும்னு. அப்போ பாஜக ஆட்சி செய்யற மாநிலங்களில தான் மக்கள் பயணிக்கணும்னா மெட்ரோ ரயிலுக்கும் வந்தே பாரத்துக்கும் என்ன வேறுபாடு காண்பிக்க போறாங்களா? இவ்வளவு வந்தே பாரத் கொடுத்த மத்திய அரசுக்கு மெட்ரோ ரயில் கொடுக்க தெரியாதா? நீங்க தயாரித்து அனுப்புகின்ற அத்தனை திட்டங்களும் தவறாக இருக்கிறது. அதற்கு ஒரு கிளாரிபிகேஷன் கேட்க கூடாதா? அதே மாதிரிதான் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம். நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல இந்தியாவிலேயே இரண்டாவது மாநிலமாக அதிக ஊழல் செய்த மாநிலமாக இந்த மாநிலம் இருக்கிறது. கள்ளக்குறிச்சியில ஒரு அம்மா ஸ்கூல்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்க நூறு நாள் வேலை திட்டத்துல காசு வாங்கிட்டு இருக்காங்க. ஆக அப்படிப்பட்டதை தடுத்தால் உடனே இந்த கம்யூனிஸ்டுகள் வயிறுல அடிக்கிறாங்க, வாயில அடிக்கிறாங்கன்னு. யாரோட வயிறும் வாயிலும் அடிப்பது பாஜக கிடையாது, பிரதமர் கிடையாது. நீங்க தான் உங்களுக்கு தொழிலாளர்கள், உங்களுக்கு துணை புரிந்து கொண்டிருக்கிற தொழிலாளர்களை உதாசீனம் செய்துவிட்டு எது செஞ்சாலும் நான் அறிவாலயத்துக்கு போய் பெட்டி பாம்பாய் அடங்கி விடுவோம் என்று நீங்கள் தான் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால இன்றைய காலகட்டத்துல மரியாதைக்குரிய பாரத பிரதமரை உள்ளார்த்த அன்போடு தமிழக மக்கள் வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இதை பொறுத்து கொள்ளாமல் நேற்றிலிருந்து ஒரு தவறான ஒரு தகவலை மெட்ரோவை பற்றி ஆஹ் பரவ விட்டு கொண்டிருக்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் பீகார் மக்களை போல தமிழக மக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றியை தருவார்கள்.
மேடம், தமிழ்நாடு வருவாய்த்துறையினர் வந்து எஸ்ஐஆர் பணிகளை வந்து புறக்கணிச்சிருக்காங்க.
மேடம், நாளைக்கு வந்து எஸ்ஐஆரை எதிர்த்து, திமுகவை எதிர்த்து அதிமுக வந்து போராட்டம் நடத்துகிறது, எப்படி பாக்குறீங்க? திமுக வந்து அதாவது எஸ்ஐஆர்ல குளறுபடிப்படுத்துவதாக திமுக குற்றச்சாட்டு.
இல்ல, திமுகவின் ஆஹ் உள்ளீடு இருக்கிறது. திமுக சரியா நட இப்போ பனிரெண்டு மாநிலத்துல எஸ்ஐஆர் அறிவிக்கப்பட்டது. எல்லா மாநிலத்திலும் பதினோரு மாநிலத்துல ஏறக்குறைய அது நிறைவடைய போகுது. அப்ப தமிழ்நாட்டுல மட்டும் நிறைவடையலைன்னா அப்ப என்ன காரணம்? இங்கே உள்ள மாநில அரசு அது முழுமையாக நிறைவடைய கூடாது என்று உள்நோக்கத்தோடு செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆக பிரச்சனை வந்ததுன்னா பதினோரு மாநிலத்திலையும் வரணும்ல. ஆக இதை நீங்கள் வேண்டுமென்றே குளறுபடி செய்கிறீர்கள் என்பதை தான் அதிமுக சொல்கிறது.
ஆனா பாஜக எதுவுமே
மேடம், தமிழ்நாடு வருவாய்த்துறையினர் வந்து அவங்களோட எஸ்ஐஆர் பணிகளை மேற்கொள்ள மாட்டேன்னு புறக்கணிச்சிருக்காங்க.
இல்ல, இன்னைக்கு நீங்க அறிவிச்சிருக்காங்க, தேர்தல் ஆணையம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இன்னைக்கு எல்லாரோட ஊதியமும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இப்ப செய்தி வந்திருக்குது, தேர்தல் ஆணையமும் அவங்க வேலைக்கு ஏற்ற மாதிரி. ஆனா எந்த அரசு அலுவலக அலுவலரும் தேர்தல் ஆணையத்தின் வேலையை நிராகரிக்க முடியாது என்பது சட்டம்.
மேடம், பீகார் தேர்தலுக்கு பிறகு
பீகாருடைய வெற்றி வந்து போலியானதுன்னு சொல்றாங்களே, எப்படி பாக்குறீங்க?
<laughs> பட்டவர்த்தனமா மக்கள் ஓட்டு போட்டு இத்தனை கோடி பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, இத்தனை பேர் வெற்றி பெற்று, நான் கேட்கிறேன், நாற்பது உங்களுக்கு வரும்பொழுது உடனே வாக்காளர் மிஷின் நல்லா வேலை செஞ்சிருது, எல்லாமே நல்லா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா பாஜக வெற்றி பெற்றா மட்டும் அது போலி ஆயிடுதா? ஆக நீங்க காலியாக போறீங்க, அதுதான் போலி போலின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதனால அங்க எஃப்ஐஆர் போலி, அங்க எஸ்ஐஆர் போலின்னு சொன்னீங்கன்னா இங்க எஸ்ஐஆர் உங்களை காலி பண்ண போகுது. அதுக்காக உடனே எஸ்ஐஆரை வச்சு வச்சு வெற்றி பெறாங்கன்னு இல்லை, போலி வாக்காளர்களை வச்சு நீங்க வெற்றி பெற்றிருக்கீங்க. அந்த போலி வாக்காளர்களை நீக்கும் பொழுது அந்த வெற்றி போலியிலிருந்து உண்மையான வெற்றியாக வருகிறது என்பதுதான் எனது கருத்து.
பீகார் தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் வந்து பாஜக அரசியல் வேலைகளை வந்து மும்முரப்படுத்துனாங்க, என்ன பண்ண போறாங்க?
இதோ நாங்க இப்போ மும்முரம் படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். பீகார் தேர்தலுக்கு பின்னால் இல்லை, ஏற்கனவே நாங்க எல்லா இடத்திற்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பொறுப்பாளர்கள் போட்டாச்சு, பணி நடந்து கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் கூட வரவேற்க இருக்கிறார்கள். ஒரு நல்ல திருப்பம். உண்மையிலேயே பாரத பிரதமர் பீகாருக்குல இருந்து வெற்றியோடு இங்கே வருகிறார். அந்த வெற்றி இங்கும் பிரதிபலிக்கும் என்பது எனது கருத்து.
மேடம், அவர் செங்கோட்டையன் பங்கேற்கிறாரா?
நன்றிப்பா. இப்போ அந்த லிஸ்டெல்லாம் பிஎம் ஆஃபீஸ் தான் தெரியும், எனக்கு தெரியாது. நான் பிஎம் வரவேற்க போறேன், அவ்வளவுதான்.